வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். ஆமாம், கற்பூரவல்லி பக்கோடா தாங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக மொறுன்னு ரொம்ப நல்லா இருக்குது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கற்பூரவல்லி இலை தேவையான அளவுக்கு கொஞ்சம் முதல்ல பறிச்சுக்கிறேன். எனவே கற்பூரவல்லியில் பஜ்ஜி செய்கிறத கூட வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். பக்கோடா செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கற்பூரவல்லி இலை பறிச்சுட்டேன், இது போதும். தோட்டத்தில் பறித்த அந்த கற்பூரவல்லி தழையை நல்லா தண்ணியில் க்ளீனாக அலசிடுறேன். அலசிட்டு அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கிறேன். பாருங்கள், கத்திரிக்கோலில் அதை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். தோட்டத்தில் விளைஞ்சிருக்கிற கருவேப்பிலையிலேருந்து ஒரு நாலஞ்சு இனுக்கு பறிச்சுக்க கூட நல்லா இருக்குல்ல. இது ஒரு சின்ன பொண்ணு தான் கொண்டு வந்து விற்றா. அவங்க அப்பா செஞ்சு விற்பாங்களாம். அவருக்கு உடம்பு சரியில்லைங்கனால அவள் ஸ்கூல் போகிற குழந்தை லீவு நாளில் வந்து விற்க வந்திருக்கேன்னா, சரி எனக்கு விலை கேட்க மனசில் நூறுரூவா சொன்னால் நூறுரூவா வாங்கிட்டு எனக்கு ஏதாவது உதவணும்னு தோணுச்சு. சரின்னு சொல்லி அப்புறம் ஒரு அஞ்சாறு சுடிதார் செட்டு எடுத்து கொடுத்துருக்கேன். வீட்டில் இருந்த நல்ல செட்டு. அதில் கொஞ்சம் கருவேப்பிலை பறிச்சிட்டேன். அப்புறம் பச்சை மிளகா கொஞ்சம் நல்லா விளைஞ்சிருக்கு, அதையும் பறிச்சிட்டேன். பாருங்கள், நல்லா இருக்குது பச்சை மிளகா. தோட்டத்தில் புதினா வச்சுருக்கேன், புதினாவையும் கொஞ்சம் பறிச்சுக்கிறேன். இப்போ கழுவிட்டு அதையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொத்தமல்லி நிறைய அழுகி போயிடுச்சு மழைக்கு, கொஞ்சம் தான் கிடச்சிது. அதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், நறுக்கி வச்சுருக்கிற கற்பூரவல்லி தழை, அப்புறம் வந்து பொடியாக நறுக்கியிருக்கிற கொத்தமல்லி, இது பாருங்கள் கொத்தமல்லி, அப்புறம் இது வந்து புதினா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற புதினா, அப்புறம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கருவேப்பிலை, தட்டி வச்சுருக்கிற பூண்டு, துருவி வச்சுருக்கிற இஞ்சி, இது கொஞ்சமாக துருவி வச்சுருக்கிற கேரட்டு, நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகா எல்லாத்தையும் மாவில் போட்டு பிசையணும். வாங்க, இது பஜ்ஜி மாவு நானே வீட்டில் அரைச்சது. இதை பற்றி கூட ஒரு வீடியோ எப்படி பஜ்ஜி மாவு ரெடி பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். இப்போது இந்த பஜ்ஜி மாவு எடுத்து அதில் வந்து கலருக்காக நான் இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூளும் உப்பு மட்டும் ஆட் பண்ணுறேன். அடுத்து தட்டி வச்சுருக்கிற நாலு பூண்டு, அப்புறம் வந்து துருவி வச்சுருக்கிற கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் கொஞ்சம் போடுறேன். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாயும் அதில் போடுறேன். அப்புறம் பொடியாக துருவி வச்சுருக்கிற கேரட் கொஞ்சம் அதில் போடுறேன். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி அதில் போடுறேன். அடுத்து கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற புதினாவையும் அதில் போடுறேன். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் அதில் போடுறேன். இப்போது பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கற்பூரவல்லி இலையை அதில் போடுறேன். எல்லாத்தையும் முதல்ல தண்ணி விடாமல் கையில் நல்லா ஒன்றா பிசைஞ்சிடணும். பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இது பஜ்ஜி மாவு தேவைப்பட்டாலும் கொஞ்சம் பஜ்ஜி மாவு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிசையணும். நம்ம பிசையிறது வந்து நான் அந்த பக்கோடாவை எடுத்து கிள்ளி எண்ணெயில் போடுற அளவுக்கு பதமாக இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், நான் முதல்ல தண்ணி விடாமல் நல்லா பிசைஞ்சிக்கிறேன் கையால். இப்போ ஓரளவுக்கு எல்லாமே நல்லா கலந்துடுச்சு. இப்போ பக்கோடா மாவு பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக எடுத்து கிள்ளி நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கலாம். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த பக்கோடாவை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் கிள்ளி போடலாம். இப்போ பாருங்கள், நான் போட்டிருக்கேன். இது வந்து நல்லா வேகட்டும். ஸ்லிம்லேயே தான் வச்சுருக்கேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததும் திருப்பி போட்டு எடுக்கலாம். பாருங்கள், நல்லா இப்போ தான் வேகுது. ஒரு பக்கம் நல்லா இப்போது வெந்துடுச்சு பாருங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்துடுச்சு. இப்போது இதை அப்படியே எடுத்து எண்ணெய் வ வடிப்பானில் வச்சு போட்டுட்டு எண்ணெய் வடிஞ்சதும் அப்புறமா எடுத்து சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா முறுமுறுன்னு இருக்குது. அப்படியே வாயில் போட்டால் அப்படியே கரையுது. ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்டியாக இருக்குது. இப்போது இதில் போட்டுட்டு எண்ணெய் நல்லா வடியட்டும். வடிஞ்சதும் எடுத்து சாப்பிடலாம். இதோட இந்த மழைக்கு சூடாக இது கூட மசாலா டீ சாப்பிட்டா ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது, முறுமுறுன்னு இருக்குது. பாருங்கள், நல்லா இப்போது அடுத்து போடுறேன் பாருங்கள், நல்லா இருக்குது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழைக்கு ஒரு ஹெல்த்தியான சுவையான கற்பூரவல்லி பகோடா ரெடி. கற்பூரவல்லியின் மருத்துவ பயனை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.